இந்த டிப்ளமோ ஐஎன்சியுடைய Placement ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதில் ப்ரைவேட் செக்டாரில் என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இதில் ஒரு ரெண்டு மூணு கேட்டகரியை பிரிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நல்ல ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட், நல்ல பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க, நல்ல ஆன்சர், நல்ல ஸ்கில் செட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த L and T, Siemens, Yaskawa, A B B, Honeywell, Orange, Emerson, Omron P L C, Vatech Wabag, A M N S, Sanmar Group, Baker Hughes, then Essar, இந்த மாதிரி டாப் லெவல் கோர் பிரான்ச், இதெல்லாம் கோர் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க. டிப்ளமோ ஐஎன்சியுடைய கோர் கம்பெனிலேயே நீங்கள் வந்து, அதாவது கோர்னா நீங்கள் என்ன டிப்ளமோவில் படிச்சீங்களையோ அதே ரிலேட்டடான ஜாபுக்கு இந்த மாதிரி கம்பெனிஸில் நல்ல பேக்கேஜ் மினிமம் இப்போ ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ரேஞ்சஸில் நீங்கள் உள்ளே என்டர் ஆகலாம். அண்ட் ட்ரைனிங் பீரியட் முடிச்ச உடனே உங்களோட சேலரி லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி தேர்ட்டி டு ஃபார்ட்டி ரேஞ்சில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வழங்கக்கூடிய கம்பெனிஸ்ன்னு சொல்லலாம். இல்லை ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ஸ்பிக்கு, J K Papers, Titan, Schneider Electric, Saint Gobain, Tessolve, Centum Electronics, Pricol, Emertex இந்த மாதிரியான கம்பெனிகள்லையும் உங்களுக்கு வேலை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில கோர் கம்பெனி, ஸ்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎன்சியோட கோர் கம்பெனி சொல்லலாம், ஸ்னைடர் எலக்ட்ரிக் சொல்லலாம், பட் ஜேகே பேப்பர்ஸ் சொல்லலாம். பட் டைட்டன், செயின்ட் கோபைன், டெசால்வ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரொடக்ஷன் சைடு இருக்கக்கூடிய companies. Centum Electronics pure electronics industry சொல்லலாம், பிரிக்கால் சொல்லலாம், எலக்ட்ரிக்கல் கம்பெனிஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்த ரேஞ்ச் ஆஃப் இதுலேயும் உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் சேலரி ஆல்மோஸ்ட் எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். பட் மேலே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸு, தென் இன்க்ரிமெண்ட்ஸ் லெவல் அதெல்லாமே கார்பரேட் ஸ்டைலில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் மோர் தேன் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் இதில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நல்லா இருக்கும். பட் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் வந்து அங்கேருந்து அடுத்தடுத்த லெவல் கம்பெனிஸ்களுக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் உங்களுக்கு நல்ல சுவிட்ச் ஓவர் ஆகும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இங்கே இங்கே இந்த கம்பெனிஸ்லேருந்து நான் சொல்கிறது அந்த ஃபர்ஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு நீங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நீங்களே ஷிஃப்ட் ஆகிடுவீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பேக்கேஜ், நல்ல ஒரு ஃபியூச்சரும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இல்லை சார் நான் ரொம்ப பிலோ ஆவரேஜ் தான் மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கூட உங்களுக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸில் வந்து வேலை வாய்ப்புகள் இருக்கும். Apollo Tyres, CEAT Tyres, Roots, L M W, L E D L, Texmo இந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுப்பாங்க. இங்கேயும் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு எயிட்டீன், இப்போ எயிட்டீன் ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா மோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் கொடுக்குறாங்க ஸ்டார்டிங் பேக்கேஜ். ஸோ நீங்களும் அப்படிதான் இங்கிருந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த லெவல் ஆஃப் கம்பெனிஸ்க்கு சுவிட்ச் ஓவர் ஆகும்போது நல்ல ஃபியூச்சரும் நல்ல சேலரியும் கொடுக்கலாம்.
தென் ஃபைனலாக லோக்கல் கம்பெனிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆவின், சித்தோடு, பண்ணாரியம்மன் சுகர்ஸ், சக்தி சுகர்ஸ், ஸ்பேக்கு, கவின் கேர், மில்கி மிஸ்ட். இந்த மில்கி மிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியாகவே மாற்றிட்டாங்க. புது பிளான்ட்டை வந்து பெருந்துறை பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து ஆட்டோமே ஆட்டோமேட்டட். பேசிக்காகவே வந்து எயிட்டீன் பக்கம் கொடுக்குறாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் தேர்ட்டி வரைக்குமே கொடுக்குறாங்க டிப்ளமோ ஐஎன்சி ஹோல்டர்ஸ்க்கு. ஸோ இது வந்து லோக்கல் ஜாப்ஸுக்கும் இந்த டிப்ளமோ ஐஎன்சியில் வந்து மினிமம் கேரண்டி நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பிளேஸ்மெண்ட்டுன்னு வர்றப்போ இந்த டிப்ளமோ ஐஎன்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டகரியில் படிச்சீங்கனாலும் சரி உங்களுக்கு மினிமம் நல்ல ஒரு ஜாப் எயிட்டீன் தௌசண்ட் ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் எயிட்டீன் ரேஞ்சில் ஸ்டார்டிங் பேவும் அதிகபட்சம் ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் உங்களுக்கு சேலரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தென் கோர் சைடு என்டர் ஆகிறதுக்கு இதை விட ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது private sector side. Then government sector side பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வந்து டிப்ளமோ ஐஎன்சி படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அதே போல் டிஎன்பிஎல் டிஎன்பிஎல்லை பொறுத்தளவுக்கு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் தான் வந்து மேஜர் ரோல்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு டிஎன்பிஎல் கரூரில் இருக்குங்க. பிஹெச்இஎல் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்னு சொல்லுவாங்க, அதுலேயும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு இருக்குது. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் சொல்லுவாங்க, அதுலேயும் இருக்குது. இஸ்ரோவில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. Indian Oil Corporation Limited. So இதில் பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் வாண்டட் போட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்போ கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கனாலும் இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் மோஸ்ட்லி வாண்டட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன் இயர்ஸில் உள்ள என்டர் ஆயிடலாம். ஸோ ரொம்ப பெனிஃபிட்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் செக்டார்னு சொல்லலாம். தென் டிஆர்டிஓ டிஃபென்ஸ் சைடும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. தென் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் அதுலேயும் வேலை வாய்ப்புகள் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. Then National Thermal Power Corporation லிமிடெட்லேயும் diploma ஐஎன்சிக்கு கல்ஃபர் இருக்குது. தென் ஓஎன்ஜிசி, ஆவின், ரயில்வே இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ கவர்மெண்ட் செக்டார் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ இன் ஐஎன்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்கான ஃபாலோ அப்பும் அதுக்கான ஸ்கில் செட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிப்ளமோ முடிச்சு ஒரு த்ரீ இயர்ஸ் டூ இயர்ஸ்லேயே வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் செக்டாருக்குள்ளே நுழையிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது.